ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. அழாத தியா, என்னாச்சு? விக்ரம் சார் ஃபோனில் பேசினதும் அழுதுகிட்டே இருக்க, என்ன காரணம்? ஏன் அவர் ஏதாச்சும் உன்னை திட்டிட்டாரா? என்ன காரணம்? ஏன் அழுதுகிட்டே இருக்க? எதுவும் இல்லை மேடம். பொய் சொல்லாதீங்க தியா, இப்படியே மனசில் போட்டு வச்சுக்கிட்டு இருக்காத. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் யார்கிட்டையாச்சும் ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணு. அப்போதான் உன் மனசில் உள்ள பாரம் குறையும். என்ன, நானும் இந்த ஆஃபீஸில் நீ ஜாயின் பண்ண முதல் நாள்லேருந்து உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நீ பாட்டுக்கு எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, இல்லைன்னா அலற, ஒரு சில டைம் வேலை நல்லா செய்கிற, இல்லைன்னா ஒர்க்கில் ப்ராஜெக்டில் கவனம் இல்லாமல் ஏதாச்சும் தப்பு பண்ணிடுற. என்னம்மா உனக்கு ப்ராப்ளம்? இந்த ஆஃபீஸ்லேயே எவ்வளோ பேர் இருக்காங்க, இருந்தாலும் நீ என்னிடம்தான் கொஞ்சம் நல்லா பேசுகிற, பழகுற. அப்படி இருந்தும் என்கிட்ட உன்னோட சோகத்தையோ உன்னோட பர்சனல் லைஃப்பை பற்றியும் ஷேர் பண்ணதில்லை. யார் கூடயுமே பேச மாட்டேங்கிற. நீ சிரித்து நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? என்கிட்ட ஒரு டைம் விக்ரம் சாரை பற்றி கேட்கும்போதே எனக்கு உன் மீது சந்தேகம் வந்துச்சு. நான் அப்போவே உங்ககிட்ட கேட்கலாம் என்று தான் இருந்தேன். இப்போ சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கும் விக்ரம் சாருக்கும்? ப்ளீஸ் தயவு செய்து சொல்லுமா. என்ன ஒரு சிஸ்டராக நினச்சி சொல்லு. கண்டிப்பாக உன்னோட பர்சனல் விஷயத்த நான் காப்பாற்றுவேன். உனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா கண்டிப்பாக நான் வந்து முன்ன நிற்பேன், என்னை நம்பு என்று சொன்னதும் தியா தன் கண்களை துடைத்து கொண்டு அழுது கொண்டு லேசாக சிரிக்க ஆரம்பித்தாள். அப்பாடி, இப்போதான் உன் முகத்தில் லேசாக சிறப்பாக சிரிப்பாக பார்க்குறேன் தியா. உனக்கும் எனக்கும் ஜஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். என்னையிலிருந்து உன்னுடைய தோழி, சகோதரி, அம்மா, இதுக்கப்புறம் நீ எந்த உறவு முறை வேணால் போட்டுக்கோ. இனி எல்லாமே உனக்கு நான் தான். உனக்கு என்னவோ என்ன ஒரு உதவியனாலும் தயங்காமல் கேளு, சரியா? இனிமே இந்த அழுமூஞ்சி வேண்டாமே. இனிமே உன்னோட முகத்தில் நான் சிரிப்பை மட்டும்தான் பார்க்கணும் தியா. சரி, இப்போது நீ வேலையை கவனி. ஈவினிங் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு காஃபி ஷாப் போகலாம். அங்கே உன்னோட லைஃப் சீக்ரெட்டை என்கிட்ட ரிவீல் பண்ணணும். என்ன, ஓகேவா? Okay madam, okay done. Now do your work, carry on, bye என்று கூறிவிட்டு கோமதி இடத்தை விட்டு நகர்ந்தாள். அப்பொழுது தியாவிற்கோ ஏதோ தன் மனதில் உள்ள பாரம் லேசாக குறைந்த மாதிரி உணர்ந்தாள். தனக்கு இப்படி ஒரு உறவு கிடைத்ததற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு தன் வேலைகளில் கவனத்தை செலுத்தினாள் தியா.
ஈவினிங் ஆனது. அனைவரும் வேலைகளை முடித்துவிட்டு அவரவர் வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டு இருந்தனர். அப்போது தியாவும் கோமதியும் ஒரு காஃபி ஷாப்பில் சென்று காஃபி மற்றும் ஸ்நாக்ஸ் அருந்திவிட்டு, சொல்லுதியா என்ன பிரச்சனை என்று கேட்க ஆரம்பித்ததும் தன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் ஒவ்வொன்றாக கோமதியிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். அதை கேட்க கேட்க கோமதியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. ஒரு இரண்டு மணி நேரம் இருக்கும் இருவருக்கும் உள்ள கான்வர்சேஷன் முடிய. தியா தன் மனதில் உள்ள அத்தனை வலி வேதனைகளை அக்கணம் கோமதியின் முன் கொட்டி தீர்த்தாள். எப்படி உன்னால் இவ்வளோ ப்ராப்ளத்தை மனசில் வச்சுக்கிட்டு நடமாடிட்டு இருக்க? எல்லாம் என் குழந்தைக்காக மட்டும்தான் என்றாள். இந்த குழந்தை உன்னுடையது இல்லை என்று விக்ரமுக்கு தெரியுமா? தெரியாது, என்னுடைய குழந்தை தான்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. எனக்கு ஒரே ஒரு டவுட் தியா, நீ சொல்கிற மாதிரி அவர் இரண்டு கேரக்டரில் இருக்கார், அதாவது நைட் ஒரு மாதிரியும் பகலில் ஒரு மாதிரியும் இருக்கான்னு சொல்கிற. அப்புறம் அது எப்படி ராமு அண்ணாவை மட்டும் பகல்லையும் நைட்லேயும் தெரியுது? அது எனக்கும் ஆரம்பத்திலேயே உங்களை மாதிரி என சந்தேகம் இருந்துச்சு. நான் கூட ஒரு சில நேரம் நடிக்கிறது தான் நினச்சேன். ஆனால் போக போக தான் தெரிஞ்சிச்சு நாம் போட்ட கணக்கு தப்பு என்று. ஆனால் அவர் நிஜமாவே நைட்டில் இருக்கின்ற என்னுடைய உறவை அவர் பகலில் மறந்துடுறாரு என்று லேட்டாக தான் எனக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் இந்த ஸ்டோரியை என்னால் நம்பவே முடியல தியா. எந்த சைடு யோசித்தாலும் எங்கேயோ ஏதோ ஒன்று இடிக்குது. உண்மையாலுமே ஒரு வேளை அவருக்கு நீ சொல்கிற மாதிரி அந்த கேரக்டர் இருக்கா இல்லை நடிக்கிறாரா? இதை ஃபஸ்ட்டு நாம் கண்டுபிடிக்கணும். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், அவர் நடிக்கலை, அது வேணால் எனக்கு நல்லா தெரியுது என்று தியா கூறினாள். ஆச்சரியமாக இருக்குது, விக்ரம் சார்க்குள்ள இவ்வளோ ஒரு குழப்பமான வாழ்க்கையா? உனக்கு ஒன்று தெரியுமா? நான் ஆல்ரெடி சொன்னது தான், அவர் இது நாள் வரையும் எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்த்ததில்ல. ஐ மீன் தப்பான ஆங்கிளில். உனக்கே தெரியும் ஸ்வேதா மேட்டரில் அவரையும் ஸ்வேதாவையும் அவர் ஹஸ்பண்ட் இணைச்சி பேசின ஒரே ஒரு காரணத்துக்காக அடுத்த நிமிஷமே ஸ்வேதாவை வேலையிலிருந்து தூக்கிட்டாரு. இப்படி இருக்கிற ஒரு மனுஷன் நைட்டில் உன் மேலே இப்படி ஒரு அஃபெக்ஷனாக இருக்கிறார் அப்படிங்கிறத என்னால் நம்பவே முடியல தியா. சரி, எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாம் ஒரு நாள் சரியாகும் என்று பேசிவிட்டு இருவரும் வீட்டிற்கு புறப்பட்டனர். வீட்டிற்கு வந்த தியாவோ தன் வேலைகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு தன் குழந்தையிடம் விளையாடி கொண்டிருந்தாள். குழந்தையோ தியா சொல்லும் கதைகளை கேட்டுவிட்டு அப்படியே கண்ணயர்ந்து தூங்கிவிட்டான். தியாவிற்கோ தூக்கமே வரவில்லை. பின்னர் வெளியில் வந்து அமர்ந்து கொண்டாள். அப்போது விக்ரமை நினைத்து பாடல் முணுமுணுத்து கொண்டிருந்தாள். கண்களில் நீர் வழிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனை ஆயிரம்தான் எண்ணத்தில் ஓடுது, வானமே இல்லையே வெண்ணிலா என்னாவது, வளர்வதா தேய்வதா யாரிடம் கேட்பது, இருந்தால் இனி உன்னோடுதான், இல்லையே உடல் மண்ணோடுதான் என்ற பாடலை தன் மனதில் பாடிக்கொண்டு கண்ணீர் வடித்துக்கொண்டு அமர்ந்திருந்தாள். பின்னர் விக்ரமை நினைத்து நினைத்து வருந்தி அப்படியே கண்ணயர்ந்து தூங்கிவிட்டாள். காலையில் எழுந்து பார்த்த பிறகுதான் தெரியுது தான் வெளியவே தூங்கிவிட்டோம் என. பின்னர் காலண்டரில் விக்ரம் வீட்டை விட்டு சென்று இன்றோடு பதினைந்து நாட்கள் கழிந்தது என்பதை குறித்து கொண்டிருந்தாள். எப்போ விக்ரம் வருவ? உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல. எப்பவும் தினமும் நைட்டில் என்னை தேடி தேடி வருவியே, இப்போ எப்படி உன்னால் இருக்க முடியுது? என்னால் முடியல, சீக்கிரம் வாடா என்று மனதினுள் அழுது கொண்டு இருந்தாள். பின்னர் அவளின் இயல்பான வாழ்க்கை தினமும் தொடர்ந்தது. வேலைக்கு செல்லவும் வீட்டிற்கு வரவும் குழந்தையை கவனிக்கவும் என நாட்கள் கடந்து கொண்டே இருந்தது. இருபது நாட்கள் கழித்து ஆபீஸில் தியா தன் வேலைகளை மும்முரமாக செய்து கொண்டிருக்க மதியம் ஒரு இரண்டு மணி இருக்கும். அப்போது விக்ரம் கார் கம்பெனியின் உள்ளே நுழைந்து வருவதை பார்த்த அவளுக்கோ மிகுந்த மகிழ்ச்சி. அவளுக்கு அந்நிமிடம் அவள் தன் கட்டுப்பாட்டை இழந்து உணர்ச்சி வசத்தில் விக்ரம் காரை விட்டு வெளியே இறங்கவும் உள்ளே வருவதற்கு உள்ளே வருவதற்காக நடந்து வந்து கொண்டிருந்தான். அதை பார்த்த தியாவோ சோகம் கலந்த மகிழ்ச்சியில் அழுது கொண்டே விக்ரம் என்று கத்திவிட்டு ஓடத் தொடங்கினாள். விக்ரமிடம் இதை பார்த்த கோமதியோ, தியா நில்லு, நான் சொல்றதை கேளு என்று கோமதி ஒரு பக்கம் கத்த அதை எதுவுமே அவள் காதில் வாங்காமல் நேராக விக்ரமை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாள். விக்ரமும் கம்பீரமான நடையில் ஆபீஸ் ஸ்டாஃப் விஷ் பண்ணுவதற்கு தலையசைத்து கொண்டு அனைவருக்கும் சிறு புன்னகை பூத்துக்கொண்டு தன் கூலிங் கிளாஸை கழற்றி பாக்கெட்டில் வைத்து கொண்டு வந்து கொண்டிருந்தான். தியாவின் செயலையும் விக்ரம் நடந்து வருவதையும் இதை கம்பெனியில் உள்ள அனைவரும் பார்த்து கொண்டு பயத்தில் கதி கலங்கி நின்று கொண்டிருந்தனர், என்ன நடக்கப் போவதோ என்று. ஆனால் தியாவோ போன வேகத்தில் விக்ரம் என்று கத்திக்கொண்டு என்னை விட்டு எங்க போன என்று விக்ரமை கட்டி அணைத்து கன்னத்திலும் நெற்றியிலும் மாறி மாறி முத்தமழை பொழிந்து கட்டி அணைத்து கத்தி அழுதாள். இதை பார்த்த கம்பெனியின் ஊழியர்கள் அனைவரும் ஐயோ என ஒருவர் ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டு வாயின் மேல் தன் கைகளை வைத்து பொத்தி கொண்டனர். விக்ரமோ அடுத்த நொடி தியா என்று கோபமாக கத்தி அவளை தன்னுள் இருந்து இழுத்து தள்ளி கன்னத்தில் ஓங்கி பலார் என்று அறைவிட்டான் விக்ரம்.
விக்ரம் அறைந்ததும் தியா சுருண்டு போய் கீழே பொத்தென விழுந்தாள். தியா பிறகுதான் தான் ஏன் கீழே விழுந்து கிடக்கின்றோம், இவர் ஏன் தன்னை அடித்தார் என்பதை பிறகுதான் யோசித்து சுயநினைவுக்கு வந்து பின்னர் எழுந்தாள். How dare you Diya, idiot என்று கோபமாக தியாவின் கையை பிடித்து இழுத்து கேட்டிற்கு வெளியே தள்ளினான். இங்க பாரு, இன்னும் ஒரு நிமிஷம் கூட வீட்டில் இருக்கக்கூடாது, நான் வரக்குள்ள நீ வீட்டை விட்டு போயிடணும் என்று கூறிவிட்டு கம்பெனியின் உள்ளே நுழைந்து விட்டான் விக்ரம். இதை பார்த்த சுற்றியிருந்த மக்கள் அனைவரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். தியாவோ அழுது கொண்டே நடந்து சென்றாள் வீட்டிற்கு. அப்போது அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு சில ரவுடிகள் அவள் பின்னே வந்து, கவலைப்படாதீங்க, நீங்க வாங்க எங்க வீட்டுக்கு. அதெல்லாம் முடியாது, என் வீட்டுக்கு தான் நான் கூட்டிட்டு போவேன் என்று இன்னொருவன் சொல்ல, இதை கேட்டுக்கொண்டு தியா தன் உதட்டை பிதுக்கிக் கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். பின்னர் அவள் வேகமாக நடந்து சென்று கொண்டிருக்க, பாவண்டா ரொம்ப அழறாங்க, ஒன்று பண்ணலாம், நீ ஒரு ஆறு மாதம் உன் வீட்லேயும் நான் ஒரு ஆறு மாதம் என் வீட்லேயும் வச்சு பார்த்துக்குறோம், வந்துருமா எங்கள் கூட, உன்னை நல்லா பார்த்துக்குறோம். இந்த பணக்கார ஆம்பளைங்களே இப்படி தான், நீ இல்லைன்னா வேற ஒருத்தி அப்படின்னு போயிட்டே இருப்பானுங்க, ஆனால் நாங்கள்லாம் அப்படி இல்லை, எப்படி ஓகேவா என்று பேசிக்கொண்டே தியாவின் பின்னாடியே தொந்தரவு பண்ணி கொண்டே வந்து கொண்டிருந்தனர். இதை பார்த்து சுற்றி முற்றிலும் இருந்த அனைவரும், அட பாவிகளா, அந்த பொண்ணே பாவம் அழுதுட்டு போயிட்டுருக்கு, ஒரு பொண்ணை நிம்மதியாக ரோட்டில் கூட நடக்க விட மாட்டீங்களா என்று அவர்களை கண்டபடி திட்டவும் அவர்கள், என்ன சார் அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப தான் கோவப்படுறீங்களே, போங்க சார் என்று பேசிக்கொண்டே சென்று விட்டனர். பின்னர் தியாவோ வீட்டிற்கு சென்றவுடன் அழுது கொண்டே தன்னுடைய துணிமணிகளை எல்லாம் பேக் பண்ணி கொண்டு இருந்தாள். என்ன கண்ணு, என்னாச்சு, ஏன் இப்போ துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க, சொல்லுமா, உன்னதானே கேட்குறேன். என்னன்னு நான் சொல்லட்டும், அவர் என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டார். ஏம்மா என்னாச்சு என்று கேட்டதும் நடந்தவற்றை ராமுவிடம் கூறவும், அச்சச்சோ இருக்குன்னு நான் விக்ரம் தம்பிட்ட பேசுகிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அது கோபத்தில் அந்த மாதிரி நடந்திருக்கும், நீ அழாத, நான் சொல்கிறத கேளு, கம்முனு வை, அதெல்லாம் எடுத்து எடுத்து வைக்காத என்று இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில், இன்னும் கிளம்பலையா நீ, நான் என்ன சொன்னேன் என்று விக்ரம் குரல் கொடுக்கவும் பேசிக்கொண்டிருந்த இருவரும் மயான அமைதியில் ஆழ்ந்தனர். தம்பி அவசரப்படாத, பொறுமையா இரு, கோவத்துல நம்ம எடுக்கிற முடிவு எதுவும் சரியா இருக்காதுப்பா, நான் சொல் நான் நல்லா யோசிச்சு தானா சொல்றேன். அண்ணா சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்க. தம்பி பாவம் தம்பி, அந்த பொண்ணு குழந்தைய வச்சுக்கிட்டு எங்க போகும் என்று எவ்வளவு தூரம் ராமு சொல்லவும் விக்ரம் அதை கண்டு கொள்ளாமல் அவன் பாட்டுக்கு பேசிக்கொண்டிருந்தான். பின்னர் தியா ராமுவிடம் சென்று, அண்ணா இந்தாங்க இது நீங்கள் காலையில் குடிக்க வேண்டிய மாத்திரை. இந்த மாத்திரையே போட்டுக்கிட்டு தான் இந்த மாத்திரை போடணும், மறந்துடாதீங்க. அன்னைக்கே மாற்றி போட்டுட்டீங்க, உடம்பை பார்த்துக்கோங்கண்ணா என்று தியா கூறவும் ராமுவோ தோளில் போட்டிருந்த துண்டை தன் வாயில் பொத்தியபடி குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தார். பின்னர், அண்ணா அவரை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் மட்டும்தான் இங்கிருந்து போகிறேன். என்னோட உயிரும் என்னுடைய எண்ணமும் இந்த வீட்டையே தான் நான் சுற்றிக்கிட்டு இருக்கோம் என்றார். தியா, மனசில் எதுவும் வச்சுக்காதம்மா, நிச்சயமாக உன்னை தம்பி ஒரு நாள் திரும்பவும் வீட்டி வீட்டிற்கு கூட்டிகிட்டு வரும். நீ வேணா பாரேன், அது நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அண்ணா என்று கூறிவிட்டு தன் குழந்தையை எடுத்துக்கொண்டு விக்ரமிடம் சொல்லிவிட்டு வெளியில் நடக்கத் தொடங்கினாள். அவள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கவும் விக்ரம் தன்னிடம் பாசமாக நடந்த அத்தனை நினைவுகளும் அவள் கண்முன்னே வந்து வந்து சென்றது. மனசு மாறி உள்ளவா என்று கூப்பிட மாட்டானா விக்ரம் என்ற ஏக்கத்துடன் திரும்பி திரும்பி அந்த வீட்டையே பார்த்து கொண்டே நடந்து சென்றாள். ராமு அண்ணாவோ அழுது கொண்டே தியாவையும் குழந்தையையும் பார்த்து கொண்டே மட்டும்தான் நிற்க முடிந்தது. பின்னர் விக்ரம் ஒரு நிமிஷம் என்றதும் அதிர்ச்சியில் உறைந்து போய் கண்களில் நீர் தேங்க மகிழ்ச்சியில் திரும்பி பார்த்தாள். விக்ரம் கிட்ட வந்து குழந்தையை கொடு என்று குழந்தையை வாங்கவும், ஐயோ குழந்தையை விட்டுட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது என்று குழந்தையை திரும்பவும் விக்ரமிடமிருந்து வாங்க முயற்சி செய்தாள். இதை பார்த்த ராமுவோ அங்கிருந்து கிட்ட வந்து, தம்பி ஏன் தம்பி இப்படி பண்றீங்க? குழந்தை அம்மாவை விட்டுட்டு எப்படி தம்பி நம்ம கிட்ட இருக்கும்? இவங்க என்ன உண்மையான அம்மாவா? என்ன விக்ரம் பேசுறீங்க? இது என்னோட குழந்தைதான் என்றார். யார்கிட்ட கதடிக்கிற? உன்னை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இது உன்னோட தோழியோட குழந்தைன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? அது மட்டும் இல்லை, உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, ஹஸ்பண்ட் வெளியூரில் இருக்கிறாருன்னு என்கிட்ட இவ்வளோ நாள் பொய் சொல்லிட்டு இருந்திருக்கல்ல என்றதும் தியாவின் அழுகையோ இன்னும் அதிகமானது. தம்பி, அந்த பொண்ணு ஏதோ தன்னை காப்பாத்துக்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்கும். பாவம் தம்பி. யாரு இவங்களா பாவம்? எப்படி கல்யாணமே ஆகாம தன்னோட கழுத்துல மஞ்ச கயிறு கட்டிட்டு இருக்கிறாங்களோ இவங்களா பாவம்? அது யார் கட்டினதுன்னு தெரியுமா என்று ஆவேசத்தில் ராமு கூறவும், அண்ணா ப்ளீஸ் என்று கையெடுத்து கும்பிட்டால் வேண்டாம் என தியா. அந்த தாலியை தான் தான் கட்டினோன் என்பதை கூட தெரியாமல் விக்ரம் அவளின் மனதை ரொம்ப காயப்படுத்தி கொண்டிருந்தான் அக்கணம். உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த குழந்தை எப்படி உன்னோட ஃப்ரெண்டோட குழந்தை என நீ தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கியோ அதே பங்கு எனக்கும் இருக்கு. என்ன பார்க்குற? உன்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் யார் தெரியுமா? அவன் என்னோட உயிருக்கு உயிரான நண்பன். இந்த குழந்தையை வளர்க்குறதுக்கு உனக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே மாதிரி எனக்கும் இருக்கு.
என்னால் குழந்தைய உங்ககிட்ட கொடுக்க முடியாது, கிளம்பு என்று கூறிவிட்டு குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் சென்று விட்டான் விக்ரம். தியாவோ குழந்தை வேண்டும் என கத்திக்கொண்டு கதறிவிட்டாள் பாவம். ஆனால் அங்கே அவளுக்கு சாதகமாக எதுவுமே நடக்கவில்லை. ராமு எவ்வளோ தூரம் ஆறுதல் கூறியும் தியாவை சமாதானப்படுத்த முடியவில்லை. பின்னர் தியா வாழ்க்கையை வெறுத்து போய் எங்க போறோம் எங்க போறது என்பது கூட தெரியாமல் அவள் பாட்டுக்கு கால் போன போக்கில் ஒரு காட்டின் வழியே நடந்து சென்று கொண்டிருந்தாள், தன் சுயநினைவு இழந்து. அப்போது அங்கே ரயில் தண்டவாளத்தை பார்த்ததும் தியாவோ இனிமேல் வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம் என்று எண்ணிக்கொண்டு தன் கையில் இருந்த பெட்டியை எல்லாம் போட்டுவிட்டு நேராக ரயில் தண்டவாளத்தின் மேல் தன் தலையை வைத்து படுத்தே விட்டாள். ஒரு பத்து நிமிடம் தன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை நிகழ்வையும் எண்ணிக்கொண்டு கண்களில் நீர் நிற்காமல் வந்து கொண்டே இருந்தது. பின்னர் தூரத்தில் ரயில் வரும் சத்தம் அவள் காதில் கேட்கவும் தன் கண்களை இறுக மூடிக்கொண்டு படுத்துக்கொண்டே இருந்தாள். ரயிலோ அவளை நெருங்கி வந்து கொண்டே இருந்தது. தன் உயிர் இன்னும் சிறிது நேரத்தில் இவ்வுலக வாழ்க்கையை விட்டு நீங்க போகிறது என்ற எண்ணம் அவள் கண்களில் தெரிந்தது. ரயிலோ அவளை நோக்கி மின்னல் வேகத்தில் வந்து கொண்டே இருந்தது. தியாவோ தன் கண்களை இறுக மூடிக்கொண்டு படுத்து இருந்தாள். இதோடு இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப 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 நன்றிங்க. எனக்குள்ளே இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் தான் தொட்டு தூண்டி விடுறீங்க. நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் கொடுக்குறீங்க, நிறையா பேர் நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறீங்க. நெகட்டிவ் கமெண்ட்டுமே பார்த்திங்கன்னா என்னோடய மனசை வந்து பாதிக்கிற மாதிரிலாம் தரல. இப்படி இருக்கலாம், இந்த மாதிரி கொண்டு போகலாம் ஸ்டோரியை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக எனக்கு சொல்கிறீங்கிற நான் வந்து அதை வந்து பாசிட்டிவாக நான் கண்டிப்பாக எடுத்துக்கிறேங்க. எதாக இருந்தாலும் ஓகே, எனக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு அது போதும். நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.